குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரி, இப்போ நம்ம ஒரு பதிவு என்ன பார்க்க போறோம்னா, பிறர் விட்ட சாபத்திலிருந்து தப்பிப்பது எப்படி? இப்போ நிறைய பேர் மறைமுகமா திட்டுவாங்க, மறைமுகமா சாபம் விடுவாங்க, எதிர்க்க விட மாட்டாங்க பின்னாடி. அதே மாதிரி யாரோ விட்ட சாபம் தற்போது உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கின்றதா? நிறைய பேர் இருக்கீங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, ஏதோ சின்ன மனஸ்தாபம் இருக்கும், ஆனா பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சாபம் இடுவாங்க. அதே போல மறைமுகமாக யாரோ விட்ட சாபத்திலிருந்து விடுபட சுலபமான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். ஒருவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தடைபடுகிறது என்றால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கர்மவினை காரணமாகத்தான் இருக்கும். நான் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு சில பேரு புரிஞ்சிக்கிற ஒரு சக்தியே இருக்காது. நிறைய வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அது எதனால வருதுன்னே அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் இங்க இருக்கிற ஒரு விஷயம். ஒருவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தடைபடுகிறது என்றால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கர்மவினை காரணமாகத்தான் இருக்கும். அந்த வினை யாரோ ஒருவர் நமக்கு விட்ட சாபமாக கூட இருக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் சில சாபத்தினால் கடைசி வரை தலை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வாரிசு கூட இல்லாமல் அழிந்து போயிருக்கின்றது. ஒரு குடும்பத்தையே பஸ்மமாகும் அளவிற்கு அடுத்தவர்கள் வயிறெறிந்து விடும் சாபம் பலிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சாபம் உங்களுக்கு இருந்தது என்றால் அதை நிவர்த்தி செய்ய என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது சேதாரம் இல்லாத, நல்லா புரிஞ்சுக்கணும், சேதாரம் இல்லாத அந்த இலையில ஓட்டை பூச்சி அரிக்காத அந்த இலை வந்து சுத்தபத்தமா இருக்கணும். முழு எட்டு மா இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயை உடைத்து துருவி அந்த தேங்காய் துருவல கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைந்து அதை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க, தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கட்டாயம் உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் படம் இருக்கும். அந்த குலதெய்வத்தின் முன்பாக மா இலைகளை அடுக்கி வைத்து ஒரு மாவிலை பக்கத்தில் இன்னொரு மாவிலையை வைத்து காம்பு பக்கம் இறைவனை பார்த்தவாறு இருக்க வேண்டும். நுனி பக்கம் உங்களை பார்த்தவாறு இருக்கும்படி வரிசையாக அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். நான் பொறுமையாக தான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அந்த மாவிலையில அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் துருவல் கலந்த, சர்க்கரை கலந்த அந்த தேங்காய் துருவல் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வச்சிருங்க. இப்படி தேங்காய் சர்க்கரை கலவை நெய்வேத்தியமாக மாவிலையின் மீது வைத்து குலதெய்வத்துக்கு படைத்து உங்களுக்கு இருக்கும் சாப நிவர்த்தி ஆக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமென்றாலும் அவரவர் வீட்டிலேயே செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில இருக்கும் எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் அதற்கான விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுவும் இல்லாம தேய்பிறை அஷ்டமி திதியன்று, நல்லா புரிஞ்சுக்கங்க, தேய்பிறை அஷ்டமி திதியன்று இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தொடர்ந்து எட்டு தேய்பிறை அஷ்டமி திதிகள் இந்த பரிகாரத்தை செய்து, அந்த அஷ்டமி திதியில எட்டு தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் அது கட்டாயம் நிவர்த்தி அடையும். முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் அந்த சாபத்தின் தாக்கமானது கட்டாயம் குறையும் என்பது உண்மை. இதுபோல் கண்ணுக்கு தெரியாத தோஷமாக இருந்தாலும், கண்ணுக்கு தெரியாத சாபமாக இருந்தாலும் விலக வேண்டும் என்றால் சிறிதளவு அருகம்பில்லை எடுத்து வந்து உங்கள் தலையில் வைத்து தலைக்கு தண்ணீர் ஊற்றி குளிக்க வேண்டும். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் ஆவாரம்பு பொடியை வீட்டில் வாங்கி வைத்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தலையில் தேய்த்து தலைக்கு குளிக்க வேண்டும். மாதம் ஒரு முறை இந்த இரண்டு குளியல் முறைகளில் ஏதாவது ஒரு குளியலை செய்தாலே போதும். கண்ணுக்கு தெரியாத தோஷமாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத சாபமாக இருந்தாலும் கட்டாயம் நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல பௌர்ணமி தினத்தில் இப்படி குளித்தால் உங்களுக்கு இருக்கும் தோஷமும் சாபமும் முழுமையாக நீங்கும். தொடர்ந்து பதினோரு பௌர்ணமி தினங்கள்ல இப்படி குளித்து வர வேண்டும். அதே போல உங்களுக்கு யார் எப்படிப்பட்ட கெடுதல் செய்தாலும் உங்கள் மனதார யாரையும் சபித்து விடாதீர்கள். சில நேரங்களில் எதிர்பாராமல் நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளானது அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய விபரீத விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. அதனால எந்த பரிகாரத்தை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்து பலன் அடைய வேண்டும்.
அதே போல அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்கு கெட்டு போவதற்கு எக்காரணத்தை கொண்டும் நாம் விட்ட சாபம் காரணமாக இருக்கக்கூடாது என்பதை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மறைமுக சாபமாக இருந்தாலும் எதிரில் விட்ட சாபமாக இருந்தாலும் விலக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சாபங்கள் விலகி எல்லோரும் நன்மை பயக்க வேண்டும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.